வெள்ளநீர் கால்வாயில் திம்மராஜபுரம் பாலத்தை உடனடியாக புதுப்பித்து புதிய பாலம் கட்டித்தரவும் மற்றும் அந்த நீர்வழி பாதையில் உள்ள மட்டத்தை சரிப்படுத்தவும் முதலமைச்சருக்கு கடிதமாக அனுப்புகிறோம். முக்கியமாக கலைஞருக்கு பேனா தான் பிடிக்கும். அந்த பேனா மையால் எங்கள் கோரிக்கையை நாங்கள் முதலமைச்சருக்கு வைக்கிறோம். அதை அந்த மேட்டரை நான் அப்படி வாசிக்கிறேன். கலைஞரின் கனவு திட்டமான தாமிரபரணி, கருமேனி ஆறு, நம்பி ஆறு வெள்ளநீர் கால்வாய் மூலம் நாங்குநேரி, திசையன்விளை, சாத்தான்குளம், எம்எல் தேரி பகுதிகளுக்கு நீர் வர தடையாக உள்ள முதல் நிலை திம்மராஜபுரம் பழைய பாலத்தை அப்புறப்படுத்தி உடனடியாக புதிய பாலத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து வறட்சியாக உள்ள இந்த வட்டார மக்களின் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டுகிறோம். கால்வாய் மட்டம் பார்க்க வேண்டும். இப்படிக்கு திசையன்விளை, சாத்தான்குளம், நாங்குநேரி, ராதாபுரம், உடன்குடி பகுதி விவசாய மக்கள். நன்றி, வணக்கம்.